பசங்க ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. பொண்ணுங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ பாருங்கள், இது உங்களுக்கானது தான். ரீசெண்டாக என்னோட ஒரு கேர்ள் பெஸ்டி கால் பண்ணியிருந்தேன். என்னோட லாங் டிஸ்டன்ஸ் ஃப்ரெண்ட். அவள் பெருமையாக ஒரு விஷயத்த சொல்கிறா என்கிட்ட, which is so wrong, which is so bad. She is letting her boyfriend sleep with another woman and she's so proud of it. எனக்கு அவ சொல்லும் போது தெரியுது அவளோட வலி. ஆனால் அது ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறா. நான் இங்கே அந்த பையனை தப்பு சொல்லவே மாட்டேன், ஓகேவா? பாதி பொண்ணுங்க இப்படி இருக்கிறதுனால தான் பசங்க இப்படி இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஏன் அதை என்கரேஜ் பண்ணுற நீ? அதை ஏன் என்கரேஜ் பண்ணுற? உனக்கு பிடிக்கலன்னா அட்ரஸ் பண்ணு, இல்லைன்னா அதை விட்டு வெளியில வா. ஏன் உனக்கு இந்த மாதிரி ஒரு டாக்ஸிசிட்டி வேணும்? ஏன் உன்னை கன்வின்ஸ் பண்ணிக்கிற அவன் நல்லவன்னு? தப்பு பண்ணுற, தப்பு பண்ணுற, அதை பண்ணாத. Why don't you want to be treated like a princess, someone who's supportive, caring, loving? ஆப்ஷனே இல்லாமல் நீ உன்னை ஆப்ஷனாக வச்சுக்காம உன்னை ஒரு கார்பேஜாக பார்க்காம. சில விஷயம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், பட் அது நம்மளுக்கு நல்லது இல்லைன்னா அதை விட்டு வெளியில் வந்து தான் ஆகணும். தயவு செஞ்சு கேர்ள்ஸ், இந்த மாதிரி இது பெருமையான விஷயம் கிடையாது. இது ரொம்ப ஒரு கேவலமான விஷயம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பசங்களை என்கரேஜ் பண்ணாதீங்க. அதை விட்டு தயவு செஞ்சு வெளியில் வாங்க. ஃபஸ்ட்டு அட்ரஸ் பண்ணுங்க. நீ ஒரு ஆப்ஷன் இல்லை, உன்னோட ஒர்த் உனக்கே தெரியல. Please girls, please, you guys are amazing girl.